ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதர் யூனிவர்சிட்டியில் இருக்கிற பெரியார் தவிர மற்ற யூனிவர்சிட்டியில் இருக்கிற அந்த சிலபஸில் யூனிட் 3ல் second topic super poem Anxiety Monster. இதை வந்து நிறைய பேர் ஆங்ஸிட்டின்னு சொல்லுவாங்க. ஆங்ஸிட்டி இப்படின்றது wrong pronunciation. So correct pronunciation is anxiety, AN N XIETY ஸைடி. So டீன்னு சொல்லக்கூடாது, டி. ஸோ என்சைடி அப்படின்றது தான் வந்து கரெக்ட் ப்ரொனன்சியேஷன். தயவு செஞ்சு ஆங்ஸிட்டின்னு சொல்லிடாதீங்க, ரொம்ப ரொம்ப தப்பான pronunciation. So Anxiety Monster, Anxiety Monster அந்த போயமை ரோனா மெக்ஃபேரன் அப்படின்றவங்க தான் எழுதியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரோனா மெக்ஃபேரன் வந்து அவங்கள பற்றி ஒரு சில விஷயங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் Anxiety Monster இந்த போயமில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்ப்போம். கிட்டத்தட்ட இந்த போயமில் 1 2 3 4 5 6 7 7 ஸ்டான்சாஸ் இருக்குது. இந்த Anxiety Monsterல நம்ம ரோனா மெக்ஃபேரன் என்னென்ன சொன்னாங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மெக்ஃபேரனை பற்றி ஒரு இன்ட்ரொடக்ஷன். ஸோ மெக்ஃபேரன் வந்து Rhona McFerrin is an American poet and graphic artist. Although her work often involves the glossy hype and advertising world, she firmly believes in the power of the unvarnished truth of cleanse, renew the heal. இவங்க வந்து ஒரு அமெரிக்கன் poet, அப்புறம் வந்து கிராஃபிக் ஆர்டிஸ்ட்டும் கூட. இவங்களோட ஒர்க் எல்லாமே அப்பப்போ வந்து ஒரு பயங்கர ஒரு ஹைப்பில் வந்து இன்வால்வ் ஆகி எழுதியிருப்பாங்க நிறைய. ஸோ இவங்களோட போயம் நிறைய விஷயங்களுக்கு அட்வர்டைஸிங்காகவும் யூஸ் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து இவங்களோட போயம் மனசளவில் இருக்கிற அந்த பெயினை எப்படி ஹீல் பண்ணணும், எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணணுன்றத நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. She has written plenty of popular poems such as Don't Bother Me. இவங்க நிறைய போயம் எழுதியிருக்காங்க. அதில் வந்து ஒன் ஆஃப் the best போயம்னா don't bother me சொல்லலாம். இன்னொரு போயம் வந்து ஜிப்சி சோல் சொல்லலாம். அப்புறம் அன்எக்ஸ்பெக்டட் ஜாய் சொல்லலாம், ஸ்டார் ஆஃப் the show சொல்லலாம், அண்ட் Anxiety Monster. இப்போ நம்ம படிக்க போகிற Anxiety Monster வந்து சொல்லலாம். So most of her poems were written in free verse with pause a way for the oneness between the reader and the poem. Right. So இவங்க வந்து எப்பவுமே ஃப்ரீ வெர்ஸில் தான் இருக்கும். இப்போ ஒரு பர்டிகுலர் போயம்க்கான ஸ்ட்ரக்சர் மாதிரியே இருக்காது. பட் அதில் வந்து சொல்ல வர வேண்டிய விஷயத்தை சூப்பராக சொல்லுவாங்க அந்த ரோனா மெக்ஃபேரன். ஸோ இந்த போயமில் என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் நான் போயம் லைன் பை லைன் உங்களுக்கு நான் எடுத்துடுறேன். இந்த போயமில் என்ன சொல்கிறாங்கன்னா, Anxiety Monster by Rhona McFerrin develop into experience of living with anxiety. So anxiety அப்படின்னா வந்து ஒரு என்ன சொல்கிறது, பதட்டமாக இருக்கிறது, ஒரு கவலையாக இருக்கிற நிலையை தான் வந்து நம்ம என்சைட்டின்னு சொல்லுவோம். இந்த என்சைட்டி அவங்களுக்குள்ளே வந்துருச்சு ரோனா மெக்ஃபேரனுக்கு. அதை வந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ண போகிறாங்கன்றத அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நம்மக்கிட்ட அந்த போயமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லைஃப்பில் எல்லாருக்குமே வந்து இந்த என்சைட்டி அந்த மூமெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப கவலையாக இருப்போம், ரொம்ப சோகமாக இருப்போம், ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி அப்படியே ரொம்ப நொந்து போயிடுவோம், ஒரு விஷயத்தை செய்ய பயப்படுவோம். அதுதான் வந்து என்சைட்டியோட ஒரு ஹோல் திங். இந்த poem Personifies anxiety as a monstrous entity that haunts the individual, depicting the overwhelming and consuming nature of anxiety. So எல்லாத்துக்குள்ளேயுமே அந்த பதட்டமும் அந்த கவலை எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். இது வந்து நேச்சர் தான். It explores the feeling of being constantly pursued or threatened by anxious thought of emotions and the struggle to cope with its presence in daily life. நம்ம லைஃப்பில் எல்லாத்துக்குமே வந்து ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு, ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறதுக்கு, ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறதுக்கோ இல்லை ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கோ ரொம்ப வந்து ஒரு அன்சைட்டியாக ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப கவலையாகவும் ரொம்ப ஒரு ஹெசிடேஷனாகவும் ஃபீல் பண்ணுவோம், பதட்டமாகவும் இருப்போம். இதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணணும். Through vivid imagery and emotional language, இவங்களோட அந்த உணர்ச்சி பூர்வமான ஒரு மொழிகளில் the poem conveys the intensity of anxiety and its impact on mental and emotional well-being. நம்ம எந்த அளவுக்கு இந்த ரோனா மெக்ஃபேரன் இந்த போயட் வந்து அந்த anxiety மூலமாக ரொம்ப வந்து பதட்டமாக இருந்தாங்களோ, அவங்களோட எமோஷன் எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படி ஓவர் கம் பண்ணாங்க, அதை எப்படி வின் பண்ணாங்களா இல்லையா, அது கூடயே இருந்துச்சான்றதை சொல்ல போகிறாங்க. Overall, Anxiety Monster offers insight into the lived experience of anxiety and the challenges of grappling with its effect. அந்த anxiety-ஓட எஃபெக்டை பற்றி சொல்கிறாங்க, அதோட சேலஞ்சை பற்றி சொல்கிறாங்க, அதை ஹேண்டில் பண்ண விதத்தை பற்றி நம்மள்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு லைஃப்பில் எனக்கும் சரி, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே லைஃப்பில் ஒரு கட்டத்தில் anxiety வந்திருக்கும், கவலை வந்திருக்கும், பதட்டம் வந்திருக்கும், ரொம்ப ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கே யோசிப்போம், ஒரு மாதிரி அப்படி நர்வஸ் ஆயிடுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்திருக்கும். அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணணும், எப்படி அதை நம்ம ஹேண்டில் பண்ணணுன்றதை இந்த போயமில் சூப்பராக சொல்லியிருப்பாங்க. வாங்க லைன் பை லைன் இந்த போயம் பார்க்க போகிறோம் வாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி ஸ்டான்ஸா ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா கவனிங்க, இது எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரோனா மெக்ஃபேரன் இருக்காங்கல்ல, நம்ம ஆத்தர், அவங்களுக்கு வந்து அந்த anxiety அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உள்ளே அப்படி கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு. அந்த anxiety கூட அவங்க வந்து பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்க அப்படின்றத பாருங்கள், அதை பற்றி அப்படியே பேசுகிறாங்க ஸ்டான்ஸா ஒன்ல. Anxiety, anxiety, கவலையே, பதட்டமே, கவலையே. You creep, நீ வந்து ரொம்ப தவழ்ந்து வந்துட்டுருக்க. You lurk, நீ ரொம்ப பதுங்கிட்டு இருக்க. You worry me, நீ வந்து ரொம்ப என்னை கவலைப்பட வைக்கிற அப்படின்னு யார் யாரை பார்த்து சொல்கிறாங்க? நம்ம ஆத்தர் அந்த anxiety மான்ஸ்டரை பார்த்து சொல்கிறாங்க. மேங்கி மாஸ்டர், மேங்கி மான்ஸ்டர் அப்படின்னா வந்து ஹாரிஃபைடு அனிமல், ஒரு ரொம்ப ஒரு பயன்படுத்துகிற கூட ஒரு அனிமலாக இருக்க நீ. அண்டர் my bed, என்னோட பெட்டு கடியில் தான் இருக்க. On all my fears you must be fed, என்னோட பயம் எல்லாத்தையும் நீக்கி உனக்கு நான் உணவளிக்க போகிறேன்.
அப்படி உணவுனா என்னன்றதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். And when I try to starve you out, நான் உன்னை பட்டினி போட முயற்சிக்க போகிறேன். அதாவது இந்த இடத்துல நான் உன்னை பட்டினி போட முயற்சிக்க போகிறேன்றதை என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து என்னை இனிமேல் கண்ட்ரோல் பண்ண முடியாது, உன்னை நான் வந்து என்ன பண்ண போகிறேன், நீ என்னை ஐயோ இவளை எப்படிடா கண்ட்ரோல் பண்ணுறன்றது அந்த பசியிலேயே நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. You stab me with the blade of doubt, நீ வந்து உன்னோட சந்தேகத்தின் கத்தியால் என்னை வந்து குத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறான். யாரை பார்த்தனா ஆத்தர் வந்து ஆன்சைட்டி மான்ஸ்டரை பார்த்து. ஆன்சைட்டின்றது நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குல்லப்பா, அதுக்கிட்ட பேசுகிறாங்க, அதுக்கிட்ட பேசி நம்மளுக்கும் அதை புரிய வைக்கிறாங்க, நம்மளுக்குள்ளேயும் இது எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு. Second stanza, you sneaky, sneaky அப்படின்னா பதுங்கி அடிக்கிறது. அப்புறம் ஸ்கரலியஸ், ஸ்கரலியஸ்னா கொடூரமாக இருக்கிறது. சாவேஜ், சாவேஜ்னா சாவேஜ் பீஸ்ட் அப்படின்னா காட்டு மிராண்டித்தனமான மிருகம். இது எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அந்த ஆன்சைட்டி மான்ஸ்டரை பார்த்து. I don't hate you, நான் வந்து உன்னைய வெறுக்க மாட்டேன். But I like you least, கொஞ்சமாக உன்னைய வந்து எனக்கு வந்து உன்னைய பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. You are not cute or cuddly, நீ வந்து ரொம்ப க்யூட்டும் கிடையாது, ரொம்ப அழகாக இருக்கு, ரொம்ப நீ அழகாகவும் இல்லை, கடலி என்கிட்ட வந்து நீ அன்பாகவும் பேசலாம். அன்பாக கட்டி பிடிச்சிட்டு ஒரு அந்யோன்யமாக பேசுறதுக்கு பேர் தான் கடலி, CUDDLY, அன்பாக பேசுறது. ஓகே, அன்பாக இருக்கிறது. அப்படியும் நீ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. You why do I let you cling to me, என்னுடன் ஒட்டிக்கொள்ள நான் எதுக்கு உனக்கு அது அனுமதிக்கணும்? கிளிங்னா ஒட்டுறது, நான் அனுமதிக்க மாட்டேன். You are ugly and you are worrisome, நீ வந்து ரொம்ப அசிங்கம், நீ வந்து ரொம்ப கவலையை வந்து எனக்கு இறக்கிட்டே இருக்க. You drain my joy, நீ வந்து என்னோட ஹாப்பினஸை வந்து உறிஞ்சு எடுத்துட்டு இருக்க, கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்க. அண்ட் லீவ் மீ க்ளம், மகிழ்ச்சியை, அதாவது மகிழ்ச்சியை வந்து வடிகட்டுட்டு என்னை வந்து துன்பத்தில் வந்து தூக்கி போட்டுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாமே Anxiety Monster, அதாவது ரொம்ப கவலை, நம்ம மனசில் இருக்கிற அந்த கவலை கிட்ட வந்து பேசுகிறாங்க. யார்? நம்ம ஆத்தர். தேர்ட் ஸ்டான்ஸா சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த anxiety monster. Next third, anxiety, anxiety, I hear you have achieved notoriously. என் கவலையே, என் பதட்டமே, நீங்கள் புகழ் பெற்று இருக்கீங்க. என்ன நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் வந்து எதுக்காக புகழ் பெற்றுட்ருக்கீங்க பார்ப்போம். Evidently I am not the only one. எனக்கு தெரியும் நீங்கள் முடிப்பதற்கு நீங்கள் வந்து எனக்கு தெரியும், நான் மட்டும் உங்ககிட்ட நான் வந்து என்ன பண்ணலை, ஐ மீன் நீங்கள் வந்து என்னையை மட்டும் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கல, எல்லார் மனசுக்குள்ளேயும் நீங்கள் கவலை இருக்கீங்க, எனக்கிட்ட மட்டும் கவலை கிடையாது. You will hustle them all before you done. நீங்கள் வந்து நீங்கள் வந்து முடிக்கிறதுக்கு அவர்கள் அனைவரையும் நீங்கள் வந்து தொல்லை செய்வீங்க. என்னைய மட்டும் நீங்கள் தொல்லை செய்யலை, எல்லாருக்கிட்டையும் தொல்லை செஞ்சு முடிச்சிருக்கீங்க. Though I don't see how you find the time. நீங்கள் கொடூரமாக குற்றம் செய்கிறதுக்கு எப்படி நீங்கள் இந்த நேரத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க? To carry out your heinous crime. எனக்கு அதுதான் வந்து புரியவே இல்லை. அதாவது இந்த லாஸ்ட் ரெண்டு லைன் என்னன்னா, though I don't see how you find the time to carry out your heinous crime. Heinous கிரைம்னா வந்து ஒரு கொடூரமான குற்றம். இந்த மாதிரி ஒரு கொடூரமான குற்றம் செய்கிறதுக்கு Anxiety Monster நீங்கள் அந்த டைமை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க அந்த anxiety கூட. Next fourth stanza. Fourth stanza. For all day long and night time too, a gnawing pest too big to show. அதாவது எல்லா ஃபுல் டேவும் ப்ளஸ் வந்து ஃபுல் நைட்டும் ரொம்ப பெருசான ஒரு நைட், ரொம்ப பெருசான ஒரு டே. நீங்கள் எப்படி இருக்குன்னா ஒரு மிதக்கும் பூச்சி மாதிரி இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப பெருசாக ஷூ மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி சொல்கிறா. You hang around the taunt me fierce. நீங்கள் வந்து என்ன ரொம்ப கொடூரமாக ரொம்ப கேவலமாக கேலி செஞ்சிட்ருக்கீங்க. டாண்ட்னா கேலி, TAUNT, taunt me ஃபியர்ஸ்னால் ரொம்ப ஒரு ஃபோர்ஸாக நீ வந்து கேலி செய்கிறீங்க. By dangling daggers with which to pierce. Dangling daggers அப்படின்னா வந்து ஒரு தொங்கிட்டு இருக்கிற ஒரு கத்தி. அந்த தொங்கிட்டு இருக்கிற கத்தி மூலமாக என்னோட ஷோல்டரில் வந்து துளைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஆவலாக காத்துட்ருக்கீங்க. ஐ ட்ரம்பிள், ட்ரம்பிள்னா நடுக்கம், எனக்கு வந்து ரொம்ப நடுக்கமாக இருக்குது. இன் my delicate skin, என்னோட மென்மையான ஸ்கின்னை நினச்சி ரொம்ப எனக்கு நடுக்கமாக இருக்குது. என்னோட இந்த நடுக்கத்தை என்னோட மென்மையான ஸ்கின் மூலமாக நான் வந்து உணர்றேன்னு சொல்லி சொல்கிறான். பட் சின் ஸ்டக் அவுட், என்னோட கண்ணை வந்து வெளியே வந்துருச்சு. I am determined to win. ஆனால் நான் உறுதியாக இருக்கேன், கண்டிப்பாக என் மனசுக்குள்ளே இருக்கிற கவலையே ஆன்சைட்டி மான்ஸ்டரை நான் உன்னை வந்து வின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உறுதியாக இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. Next stanza 5. Anxiety, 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 அதாவது கவலையே கவலையே பதட்டமே. You will not get the best of me. நீ என்னிடம் இருந்து ஒரு சிறந்ததை வந்து பெற முடியாது. You have wasted enough of my precious years. நீ வந்து என்னோட பொன்னான வருடங்களை வந்து வீணடிச்சிட்ட. You deserve no sympathy or tears. உனக்கு வந்து நான் எந்த அனுதாபமோ எந்த கண்ணீரோ ஒரு எந்த கண்ணீருமோ எந்த அனுதாபமோ வந்து like the monster you are, கொடுக்க முடியாத ஒரு தகுதியே இல்லாத ஒரு ஒரு தகுதியற்றவனாக நீ வந்து இருக்க. அது மான்ஸ்டர்னால் அது உங்களுக்கு தெரியும்ல, அந்த பெருசாக கொடூரமாக மிருகம் மாதிரி இருக்கிறது. அப்படி நீ இருக்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. You will be destroyed, நீ அழிஞ்சிருவ. I have armed myself with the likes of Freud. Freud எப்படி அவர் வந்து ஒரு ஃப்ராய்டுன்றது உங்களுக்கு தெரியும்ல, சைக்காலஜியில் இருக்கிற ஒரு ஆத்தர். அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் ஃப்ராய்டு போன்ற அவங்கள வந்து அவங்க சொன்ன அந்த வார்த்தைகளை உறுதுணையாக வச்சுக்கிட்டு நான் ஆயுதம் ஏந்தி உன்னை வந்து வின் பண்ணுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இந்த இடத்துல ஃப்ராய்டை யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஃப்ராய்டு வந்து அந்த சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா it, ego, super ego அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அந்த it, ego, super ego வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இட்னா வந்து இச்சை உணர்ச்சி, ஈகோனா வந்து தன்முனைப்பு, சூப்பர் ஈகோனா வந்து பண்பாட்டு உணர்ச்சி. ஸோ இதில் வந்து இவங்க இந்த மூணு விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு அது கூட போராடி வின் பண்ணுவாங்களாம். அந்த பதட்டம் அந்த இதெல்லாம் வந்து சைக்காலஜி சம்மந்தப்பட்டது தானே. அதனால தான் அந்த இடத்துல வந்து ஃப்ராய்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க நம்ம ஆத்தர். ஸோ அந்த ஃப்ராய்டு சொன்னதை வச்சு நான் வந்து உங்களை போரில் வந்து வெல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். தனக்குள்ளே இருக்கிற அந்த கவலையை வந்து எப்படி போராடி வெளியேற்றுறாங்க, ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுறாங்கன்றதான் அந்த மனப்போராட்டத்தை தான் போயமாக எழுதியிருக்காங்க. அதுதான் வந்து ஆன்சைட்டி. ஆன்சைட்டி அப்படின்றது அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற அந்த கவலை, அந்த பயம். இந்த இமேஜ் சூப்பராக இருக்குல்ல, அந்த இமேஜ் தான் அந்த ஸ்டான்ஸா. பாருங்கள், இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டான்ஸால், சிக்ஸ்த்தா 1 2 3 4 5 6, okay correct. While you watch me I will study you more. நீ வந்து என்னை பார்த்துட்டே இருக்கும்போது நான் வந்து உன்னை இன்னும் படிச்சுட்டு இருக்கேன், படிச்சுட்டே இருக்கேன்னா உன்னை எப்படி தோக்கடிக்கிறது, உன்னோட வீக்னஸ் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக உன்னை படிச்சுட்டு இருக்கேன். நோ your every weakness, நான் வந்து உன்னோட எல்லா வீக்னஸையும் தெரிஞ்சுக்கிட்டேன். For this is a war, நீ இது வந்து ஒரு போர், இது வந்து ஒரு பேட்டில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருக்கு யாருக்கும், அந்த ஆத்தருக்கும் அந்த உள்ளே இருக்கிற கவலை, மனசில் இருக்கிற அந்த கவலைக்கும் அந்த பதட்டத்துக்கும். I will vanquish, வேங்க்யூஸ்னால் வென்றுவேன், நான் வந்து உன்னை வென்றுவேன். You for once and all, ஒரு தடவையாவது இல்லை நிறைய தடவையாவது. I have armed up for the bloody brawl. எல்லா வாருமே வந்து ஒரு ரத்த கலரியாக இருக்கிற ஆயுதம் ஏந்துவாங்க. ஆனால் but hey what's this hasty retreat. ஆனால் நீ வந்து என்னைய வந்து ரொம்ப கொல்ற மாதிரி இருந்துச்சு, என்னைய மனசை ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் ஒரு என்ன இது ஒரு அவசரமான பின்வாங்கல் ஏற்பட்டு கண்டிப்பாக உன்னை திரும்பியும் ஒரு முனைப்போடு வந்து உன்னை நான் வந்து கொல்லுவேன். Don't tell me then you admit defeat. நீ வந்து தோல்வியை வந்து என்கிட்ட ஒப்புக்கொன்றாத, எனக்கு பயந்துக்கிட்டு நீ வந்து நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடாத. நான் வார் வச்சு ஜெயிச்சு தான் உன்னை வந்து என் கவலை வந்து என் மனசுலேருந்து நான் வெளியேற்றுவேன். You bloody anxiety monster அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் சிக்ஸ்த்து ஸ்டான்ஸா.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா last stanza, seventh stanza. No anxiety, no anxiety, anxiety, you are devious, sly and slippery. வேணாம் கவலையே, வேணாம் கவலையே, நீங்கள் ஒரு வஞ்சகமானவங்க. டிவியஸ் அப்படின்னா வஞ்சகமானவங்க, ஸ்லை அப்படின்னா தந்திரமானவங்க, ஸ்லிப்பரி அப்படின்னா ரொம்ப ஒரு வழுக்கிற தன்மை கொண்டவங்க. So before you let me kill you off, you slink away to smirk and scoff, knowing full well that you will come back to get me with a sneak attack. So அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் வஞ்சகமானவங்க, தந்திரமானவங்க, வழுக்கும் திறமையானவங்க. நான் ஒன்றை கொல்ல அனுமதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே வந்து திரும்பி வாங்க, திரும்பி வருவீங்க அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு மறைஞ்சு வந்து என்னைய தாக்குவீங்க. ப்ளஸ் வந்து அதான் வந்து ஸ்லிங்கு, ஸ்மிர்க் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து என்னை கேவலமாக பார்த்து, ஸ்லிக்னா வந்து கேவலமாக பார்த்து சிரிப்பீங்க. ஸ்காஃப், SCOFF, scoff அப்படின்னா வந்து கிண்டல் பண்ணுவீங்க, திரும்ப நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஸோ இது எல்லாமே வந்து மறைச்சு எல்லாமே வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு மறைஞ்சு, இதெல்லாமே நீங்கள் வந்து மறைஞ்சு எனக்கு தெரியாமல் பதுங்கி வந்து என்னைய வந்து செய்வீங்க திரும்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். To get me with sneak அட்டாக்னா பதுங்கி என்னைய வந்து திரும்ப அட்டாக் பண்ணி என்னை வந்து அழைத்து செல்வீங்க, அது எனக்கு கண்டிப்பாக நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, கவலை அப்படின்றது வந்து ஒரு மனுஷனுக்குள்ள இயற்கையாக இருக்கிறது தான். அந்த கவலையை வந்து நீங்கள் போராடி முழுசாக நீங்கள் வந்து தூக்கி எறிய முடியாது. சாகுற வரைக்கும் உங்கள் அந்த கவலை வந்து உங்கள் கூட வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் டெம்பரரி அட்லீஸ்ட் அது கூட போராடி நீங்கள் வந்து ஜெயிச்சு அட்லீஸ்ட் கொஞ்ச நேரம் ரொம்ப 100% ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். அந்த கவலையை நீங்கள் வச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குலாம் ஆபத்து. அது எப்போ வேணால் வரும், எப்போ வேணால் போகும். பட் எப்பயுமே கவலையோடு நீங்கள் இருக்கக்கூடாது. அந்த ஆன்சைட்டி அப்படின்றத வந்து நீங்கள் உள்ளே வச்சுக்கிறாதீங்க, தூக்கி எறிங்க. கொஞ்ச நேரம் ஹாப்பியாக இருங்க, அது திரும்ப வரதான் போகுது, டெம்பரரியாக நம்ம முடிஞ்சளவு அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டிஃப்ரெண்ட் ஃபீலிங் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அந்த போயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Love you all, miss you all, thank you. Subscribe பண்ணாமல் 80% பார்த்துருக்கீங்க, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.